அனைவருக்கும் வணக்கம். அருள்மிகு சுயம்பு ஓம் ஸ்ரீ ஆதிபராசக்தி அம்மன் ஆலயத்தில் கும்ப அம்மாவுக்கு கும்பாபிஷேகம் செய்யப்பட்டிருக்கு. அம்மாவோட கும்பாபிஷேக வீடியோ, arulvakku சொல்கிற வீடியோ, அப்புறம் பூஜை தீபாராதனை காட்டுற வீடியோ ஷார்ட்டாக இதில் போட்டிருப்பேன். மெயின் வீடியோ உங்களுக்கு அடுத்த வீடியோவில் போடுறேன். இப்போ இந்த வீடியோ பாருங்கள், எப்படி இருக்குன்னு பாருங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.
வந்திருக்கீங்க.
ஆமாம், இங்கே உட்காந்த பேரில் நான் ஆதி பராசக்தியாக இங்கே உட்காந்துருக்கிறேன்.
ஆ. ம். உங்க பேர் ஆடி பேரே ஆதிபராசக்தி தானே?
ஆமாம் ஆமாம், ஆம் ஓம் ஸ்ரீ ஆதி பராசக்தி அம்மனா இங்கே உட்காந்துருக்கிறேன்.
ஆடி அம்மன் தானே? ம்.
சரிங்க.
எவ்வளவோ கஷ்டங்கள் இருந்திருக்கும், இனிமேல் நல்லா இருக்கும்.
ம். ம்.
சரியா?
சரிங்க.
கண்டிப்பா. நீங்க சந்தோஷமா இருக்கீங்களா?
எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
ம்.
எவ்வளோ சோதனை நான் கொடுத்துருக்கேன், குழந்தைங்க தாங்கிக்கிட்டாங்க.
ம். ம்.
எல்லாத்தையும் தாங்கினதுனால தான் இன்றைக்கி வந்து உருவத்தில் நான் இங்கே வந்திருக்கேன்.
ம்.
சரியா?
சரிம்மா.
சரிங்க.
ம்,
இங்க இன்னொரு அம்மா வந்திருக்காங்க தெரியுமா?
தெரியும்.
ம். யார் அந்த அம்மா?
சக்தி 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 மாரியம்மன்.
ம். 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 அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
நான்
அந்த அம்மா என்ன சொல்றாங்க?
அவள் இருப்பா, என் கூடயே இருப்பாள்.
ம். இந்த அம்மாவுக்கு நாங்கள் கரெக்டாக பூஜை பண்ணுறோன்னா?
கட்டாயம் பண்ணுறப்பா, கட்டாயம் பண்ணுற. நீ வந்ததுக்கப்புறம் எனக்கு ரொம்ப சந்தோஷம் தெரியுமா உனக்கு.
ம்.
ஆ.
ரொம்ப ரொம்ப நல்லா இருக்கிற, நீயும் நல்லா இருப்ப, நானும் நல்லா பூஜை பண்ணிக்கிறேன், நீ எனக்கு பூஜை கொடுக்குற, அதனால் நான் நல்லா இருக்கிறேன், சந்தோஷமாக இருக்கிறேன்.
ம். ஆ. கண்டிப்பா. கண்
இன்றைக்கி மக்கள் நிறையா வராங்க, அதனால் எனக்கு ரொம்ப சந்தோஷம்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. அதே போல் நல்லபடியாக வரணும். அங்கே வர்றது மாதிரியே இங்கேயும் கூட்டத்தை வர வைக்கணும்.
கண்டிப்பாக கூட்டத்தை வர வைப்பேன் தெரியுமா? கண்டிப்பாக கூட்டத்தை வர வைப்பேன்.
ம்.
வாக்கு பலிதத்தையும் கொடுத்துட்டேன்.
ம்.
சந்தோஷம்பா எனக்கு.
சரிங்க.
ரொம்ப மகிழ்ச்சி.
சரியா? எல்லாரும் நல்லா இருப்பீங்க.
சரிங்க.
இந்த இடத்துல நான் வந்து எனக்காக பாடுபட்ட மக்களுக்கு இனிமேல் இத்தனை நாளாக கஷ்டத்தை தாங்கிட்டாங்க, அத்தனையும் தாங்கிட்டாங்க.
ம். ம்.
இந்த இடத்துல எனக்காக பாடுபட்ட குழந்தைங்கள நான் நல்லாவே பார்த்துக்கிறேன்.
ம்.
அதுபோல் இந்த ஊர்லேயும் எல்லாமே அம்மான்னு வருவாங்க, என்னை என்னை பார்க்க வருவாங்க, என்னை வணங்க வருவாங்க.
ம். ம். கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக.
நல்லாயிருக்கும். சரியா?
சரிங்க.
கண்டிப்பாக கண்டிப்பாக.
நான் சந்தோஷமாக இருக்குது.
நீ தானே என்னுடைய துணிகளையெல்லாம் துவைச்சி தர.
ஆ.
ஆ. துணி துவச்சி தரேன்.
ஆ, நீ கேட்கும்போது
துணி துணி துவைக்க போகிறேன்.
ஆ. ம்.
சீலை வேட்டி எல்லாம் நான் தான்
உன் தோட்டத்தை
ஏ
துவச்சா தோட்டத்தை நான்
பார்த்துக்கற.
ஏ எல்லாமே நீ தானே பணி செய்கிற.
பார்த்துக்கிறேன். ம்.
இல்லை, உங்களுக்கு ஏதாவது வேணும்னா கேளு அம்மாட்ட. என்ன ஏதாவது குறை இருக்கு?
கவலைப்படாதுங்கன்னு உனக்கு நல்ல முன்னேற்றம் நான் தருவேன்.
ம். சரிங்க.
எல்லா இடத்துக்கும் நீ இது மாதிரி பெரிய ஆளாக வருவ வாழ்க்கையில்.
ம்.
நீ தட்டி கேட்குற காலம் வரும், அப்போ நான் வாங்கி தரேன்.
வரும். ஆ.
சரியா?
சரி.
வா, நான் தான் உனக்கு இனிமே அம்மா.
போ.
சரியா?
ம்.
ஒரு நிமிஷம்.